ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. அதே மாதிரி நீங்களும் நலமாக இருக்க நான் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே நாங்கள் ரெண்டு பேரும் இந்த காற்றுல போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க. கோயிலுக்குன்னா நாங்கள் எப்பயுமே சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கார். ராவுத்துநல்லூர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சுயம்பா, அவர் வந்து சுயம்பா வந்து வந்தவருங்க. அதனால் அவர்கிட்ட எந்த சக்தி கோரிக்கை எது வச்சாலுமே அப்படியே நிறைவேற்றி வைப்பார். இது நாங்கள் உணர்வாக உணர்ந்தவங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து போயிட்டுருக்கோங்க நாங்கள். கார் இருக்குது, பட் இருந்தாலும் எங்களுக்கு பைக்கில் போகணுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் காற்றடிச்சாலும் நாங்கள் பைக்கில் தாங்க போவோம். கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. அநேகமாக சித்திரை மாதம் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உள்ள மூலஸ்தானத்தில் வந்து ஆஞ்சநேயருக்கு பூஜை நடத்திட்டு தான் இருக்காங்க. இதாங்க கோயில் வந்து ஆஞ்சநேயர், அதாவது ராவுத்துநல்லூர். இங்கே வந்து காட்டு உள்ள ஒரு சுயம்பாக வந்தவர். இப்போ வந்து கோயில் கட்டிகிட்ருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தண்ணி இருக்கறனால கால் கை முகம்லாம் கழுவிட்டு தாங்க நாங்கள் எப்பயுமே கோயிலுக்குள்ளே நுழைவோம். அதே மாதிரி தான் கால் கை கழுவுறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா தேன் மாதிரி இனிக்குங்க. மினரல் வாட்டரே தோற்றுரும், அந்த மாதிரி இனிப்பாக இருக்கும். அது என்னன்னே தெரியல. ஏன்னா மீதி இடத்துலலாம் நாங்கள் தண்ணி குடிச்சிருக்கோம் வர வழியில், இந்த டேஸ்ட்டு வந்து வந்ததே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து நாகப்பழ மரம் வந்து இருந்துதான் அப்போ அதோட வேர் வந்து அடியில் இருக்கிறனால அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தேன் மாதிரி இனிக்குதுங்க. சூப்பராக இருக்கும், குடிக்கலாம் அந்த தண்ணியை. அதே மாதிரி எங்கள் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா முகம் கால் கையெல்லாம் கழுவிட்டு அப்புறம் தாங்க நாங்கள் தலையில் தண்ணி தெளிச்சிக்கிட்டு கோயிலுக்குள்ளே நுழைவோம். ரொம்ப என்னோடய, அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த சாமி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து நீங்கள் உருகி எதை வேண்டி நீங்கள் கும்பிட்றீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றி வைப்பார். இது நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன், உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்கேன். எப்படின்னா எனக்கு வந்து குழந்த பிறக்க லேட் ஆகிடுச்சி. 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து எனக்கு ஒரு பேபி பிறந்தாங்க, ஃபஸ்ட்டு பேபி. அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே தான் அந்த கோயிலில் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு அவர்கிட்ட கோரிக்கை வச்சு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து அந்த மாதமே வந்து தங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அங்கேயே கடை இருக்குங்க. கடை எலுமிச்சை பழம் வாங்கி, இப்போ இது எதுக்கு நாங்கள் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி போடுவோம். நம்மளே சுற்றி போட்டு நம்ம காலால் மிதிக்கணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக கனி வந்து மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கண்டிஷ்டி எல்லாம் போகணுன்னா இந்த கோயிலில் செய்வாங்கங்க நிறைய பேர். அதனால் நாங்களும் எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போய் கை கால் எல்லாமே எந்த கண்டிஷ்டி ஓம்பல் பில்லி சூனியம் அதே மாதிரி வியாபாரம் விருத்தி இதெல்லாம் ஆகணும் அப்படின்னு நினச்சி நம்ம அந்த ஆஞ்சநேயர் முன்னாடி போய் வெளியில் இந்த கனியை வந்து மிதிச்சிட்டு உள்ளே வந்துட்டோம்னா நமக்கு மேலே இருக்க கண்டிஷ்டி கண்ணோம்பல் எல்லாமே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்களும் வந்து அதே மாதிரியே பண்ணியிருக்கோம். அது உண்மை தான். உடம்பு வலி ரொம்ப இருக்குதுன்னா நம்ம அந்த கோயிலில் வந்து அந்த கனியை வாங்கி நம்ம உடம்பெல்லாம் இப்படி தடவி கீழே வச்சு மிதிச்சிட்டு வந்தோம்னா அந்த உடல் வலி எல்லாமே போயிடுங்க. இவர் தாங்க அந்த ஆஞ்சநேயர். கேமரா சரியாக தெரியல. இவருக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா கோபுரம்லாம் கிடையாது, வெட்ட வெளியாக தான் இருப்பார். ஏன்னா இவர் சுயம்பாக வந்து அந்த காட்டுள்ள இருந்தார் பாருங்க, அதே மாதிரியே தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. ஆஞ்சநேயர் வந்து கும்பிட்டா நமக்கு எந்த தோஷம் எந்த ஒரு இது இருந்தாலும் போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வாரம் வாரம் வந்து இங்கே தாங்க சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலையில் வந்து வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்க. அதுதாங்க, அது வந்து சாப்பிட்டா நம்ம அதான் நல்லது. அது மாதிரி அவர் நெஞ்சில் வச்ச அந்த வெண்ணெயை கொஞ்சம் எங்களுக்கு எப்பயுமே கொடுப்பார் அந்த ஐயர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க நாங்கள் வந்து அந்த கண் திருஷ்டி கண்ணோம்பல்லாம் எப்படி பண்ணுவோன்றதை வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். எனக்கு ஒரு பழம் கொடுத்துட்டாரு. அவர் வந்து இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்காரு. சாமி முன்னாடி நம்ம எல்லாமே வேண்டி இந்த கண் திருஷ்டி கண்ணோம்பல் இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குங்க. அதெல்லாம் வந்து விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணி 3 சுற்று தலையை சுற்றி 3, இந்தாண்ட 3 இந்தாண்ட 3, கை கால் உடம்பு வயிறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை வந்து இப்போ செய்ய போகிறோம்.
மிதிச்சிட்டு வந்துடணும். இது மாதிரி பண்ணும்போது அந்த கண்ணோம்பல் எல்லாமே போயிடும்னு சொல்லிடுவாங்க. அது நாங்கள் உணர்வுபூர்வமாகவும் உணர்ந்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா சாமியெலாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சுற்றிலாம் வந்துட்டோம். கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Okay, thank you, bye.